நண்பர்களே அனைவருக்கும் காலை நாள் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக, மேன்மையான நாளாக கண்டிப்பாக அமையும். ஏன்னா எல்லாரும் ஒரு ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெய்வத்தை வழிபடுங்க. அதோட பெற்றவங்களை வழிபடும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்களோட மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் போகும்போது கட்டாயமாக இன்றைய காரியங்கள் மிக சிறப்பாக ஒரு வழி நடத்தி செல்லும். சரிங்களா? அதே மாதிரி மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான ப்ரெடிக்ஷன் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான் மெயினாக பார்க்குறோம். கோச்சார பலன் என்னங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் இந்த கிரகங்கள் உங்களுக்கு அனுப்பக்கூடிய செய்திகள் தான் கோச்சார பலன்கள், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த செய்திகள் மூலியமாக இன்றைக்கி உங்களுக்கு என்ன சொல்ல வராங்கங்கிறத நம்ம இந்த கோச்சாரம் மூலியமாக உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருப்பவர்கள் கோச்சார கிரகங்கள் தான். நீங்கள் இன்றைக்கி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுறது யார் அப்படின்னு கேட்டால் அது கோச்சார கிரகங்கள் தான். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகங்களும் கோச்சார கிரகங்கள் தான். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ஜ ஜென்ம ஜாதகத்துக்கு வந்து கோச்சார கிரகங்கள் வந்து சப்போர்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி கோச்சார கிரகங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு சப்போர்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு வண்டி வாகனம் அமையும். இந்த மாதிரி கோச்சார கிரகங்கள் இல்லாமல் உங்களுடைய சுய ஜாதகம் அதனுடைய வேலையை செய்யாது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நம்ம கொண்டு வரோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்ப்போம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேசம் மேசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு. ராசியான நிறம் வந்து இளம் நீலம். பேச்சுக்களில் கவனம் வேண்டும். அதே மாதிரி கையிருப்பு குறையும் நாளாகவும் அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாள். உங்களுக்கு கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் யார்ட்டையும் வார்த்தையை விட்டுறாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது உங்களுக்கு உங்களுக்கு. அதே மாதிரி கையிருப்புகள் கொஞ்சம் குறையும் நாளாகவும் சேமிப்புகள் கரையும் நாளாகவும் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் நீலம். சரிங்களா? மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதுவும் மூணு மணி வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த மூணு மூன்றரை வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு மாறிடும். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னா மேற்கு. ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகவும் அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி வாய்ப்புகளை கைகூடும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களை தேடி வந்து ஒரு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய சிறப்பான நாளாகவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு. ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? ரொம்ப அருமையான நாளாக இருக்கும். அதே மாதிரி எட்டு ரெண்டு அப்படிங்கிறது எட்டு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு. ராசியான நிறம் ஊதா. மதிப்பு உயரும் நாளாகவும் லாபம் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி நினைத்த காரியம் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி உயர்வு உண்டான நாளாக, அதாவது நீங்கள் வந்து ஒரு உயர்வு உயர்வு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் இன்றைக்கி. மதிப்பு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்குது. இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான மேன்மையான பலன். அதோட லாபம் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. உங்களுக்கு உங்களுக்கு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஆலய வழிபாட்டை மேற்கொள்ளும் போது இன்னும் கூட சிறப்பான வாய்ப்புகள் கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் ஊதா. அதே மாதிரி நான்கு மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது, ரொம்ப அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், அதே மாதிரி காரியங்கள் கைகூடும் நாளாகவும், தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கும் அது ஆலய வழிபாட்டுடன் இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் இருக்குது. எப்பயுமே வந்து கடகராசிக்காரவங்களுக்கு வந்து நீர்நிலைகளில் நீராடிட்டு கோயிலுக்கு போகிறது ரொம்ப சிறப்பாக. அது நீங்கள் அடிக்கடி செஞ்சிங்கன்னா இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு கடகராசிக்கு வந்து உங்களுக்கு சந்திரனுடைய ராசி இல்லையா? சந்திரனுடைய ராசினா சந்திரனுக்கு உகந்த உகந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது, ஒரு குளிர்ச்சி கிரகத்துக்கு உண்டான நீங்கள் செயல்கள் நீங்கள் செய்யும்போது கட்டாயம் அதுலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மிகப்பெரிய ஒரு அடி வாங்கினாலும் அது சின்ன அடியாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி நீங்கள் ஒரு மடங்கு லாபமாக வருது அப்படின்னா அது ரெண்டு மடங்கு லாபமாக திருப்பி கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்தளவுக்கு வந்து அந்த அந்த கிரகத்தினுடைய தன்மை வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பாசிபிலிட்டிஸான விஷயங்கள் அவங்க அதுவுடைய போக்குலேயே நீங்கள் போகும்போது உங்களுக்கு கட்டாயமாக அதனுடைய தாக்கங்கள்ங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெண்ஜா வெண்சாம்பல் நிறம். சரிங்களா? மாற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி காரியங்கள் கைகூடும் நாளாகவும் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வெண்மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ஒன்பதுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாகவும் துரிதமான செயல்பாடுகள் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதே மாதிரி ஆர்வம் மேம்படும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி துரிதமாக செயல்படுறது, உங்களுடைய வேலைகளில் நீங்கள் இன்றைக்கி கண்ணுங்கருத்தமாக இருந்து செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளும் உங்களுக்கு ஒரு சூப்பரான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மூணு கிரகங்களுக்கு ஒரே மாதிரியான ஒரு பாசிபிலிட்டிஸ் தான் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் திருப்திகரமான நாளாகவும் இன்றைய நாளுக்கு சிம்மம் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மூணு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு. அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகவும் ஆர்வம் மேம்படும் நாளாகவும் உதவிகள் கிடைக்கப்பெறும் நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் உடைய ஒரு வேலை சுமைகளில் நீங்கள் வந்து இருக்கிற அந்த கஷ்டங்கள்லாம் இன்றைக்கி போய் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் அனு அனுபவிச்சுட்டு இருந்த வேலைகளில் வந்து ரொம்ப கஷ்டமான வேலைகள் செய்கிறீங்க அப்படின்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலையினுடைய அதாவது அடுத்த கட்டத்துக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தேடி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை விட்டு அடுத்து கொஞ்சம் மேல் மேல் இடத்துக்கு நீங்கள் பாஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரவங்களுக்கு ஒரு சிறப்பான நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்பிக்கை ரொம்ப அதிகமாக நம்பிக்கை பிறக்கும் நாளாக இருக்குது. நம்ம ஜெயிச்சிரோண்டா வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு அதே தான், உங்களுக்கு தென்மேற்கு ராசி நிறம் சிவப்பு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு கன்னிக்கு வந்து ஏழு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு. அனுபவங்கள் உண்டான நாளாகவும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாகவும் ஏற்ற இறக்கங்கள் நாளாகவும் அது கொஞ்சம் மேலே கீழேயும் போயிட்டு தான் இருக்குது இன்றைய நாள். இன்றைய நாள் ஒரு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பெரிய அளவில் ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்புகள் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வந்து அப் அப் டவுன் இருக்க தான் செய்யும் இன்றைக்கி. இன்றைக்கி அந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளஞ்சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி ஆறு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தென் தெற்கு, ராசியா நிறம் மஞ்சள். சரிங்களா? இன்னை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லது. வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை பிறக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவ், அதாவது பேக் போனாக இருந்து பின்னாடி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நல்லாவே இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் சந்தனம். பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் பொருளாதார மேம்பாடு உண்டான நாளாகவும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேலைகளில் இருந்த பிரச்சனைகளை தீர்ந்துடும். இன்றைக்கி வேலைகளில் இருந்த பிரச்சனைகள் தீரும். அதே மாதிரி உங்களுக்கு வேலையில் இருந்த வேலை பளுவுகள் இன்றைய நாள் குறைங்கிறக்கு குறையறக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெளிவு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப முக்கியம். நம்ம என்ன செய்கிறோம் என்ன பண்ணிகிட்டு இருக்குங்கிற தெளிவுங்கிறது இன்றைக்கி நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். சரிங்களா? அந்த மாதிரி நாளாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு மூணு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எட்டு மூணுங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் நீலம். அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செலவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. ஓரளவுக்கு சுமாராக இருந்தாலும் உங்களுக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோடு செயல்படுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அனுசரித்து போங்க, பெரியவங்க சின்னவங்கன்னு பார்க்காம எல்லார்ட்டையும் டக்கு டக்குன்னு வாங்கி விடாதீங்க. ஓரளவுக்கு ரொம்ப பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசையை வந்து தெற்கு, ராசியா நிறம் நீலம். மூணு எட்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இளம் பச்சை. முயற்சிகள் ஈடேறும் நாளாகவும் மேன்மையான செயல்பாடுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள், ஆக்கப்பூர்வமான செயல்களில் இன்றைய நாளில் உங்களை ஈடுபடுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரியான வேலைகள், அது மாதிரியான ஒரு விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு மிக சிறப்பாக செய்ய கைகூடுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பரான நாளாக இருக்கும். கொஞ்சம் லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. செல்வாக்கு உயரும் நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அஞ்சு ஆறுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் நீலம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும், தீர்வுகள் கிடைக்கும் நாளாகவும், மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், பண வரவு உண்டான நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு பண வரவுங்கிறது இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு சிறப்பான பண வரவாக இருக்கும். நீங்கள் அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக அதுலேருந்து உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதுமையான முயற்சிகளில் நீங்கள் இன்றைய நாள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறதுலையும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகரிக்கும். கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும். சரிங்களா? மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் நீலம். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும், தீர்வுகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. மதிப்பு அதிகரிக்கும் நாளாகவும், கையிருப்பு மேலோங்கும் நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி ஆறு அஞ்சுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.